ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 2020 மகளிருக்கான உலகக்கிண்ண போட்டிகள் துபாயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்தில் எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கியமான போட்டி பாகிஸ்தான் மகளிர் அணி மற்றும் இந்திய மகளிர் அணிக்கு இடையிலான போட்டி துபாயில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த பாகிஸ்தான் மகளிர் அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தன. அதில் பாகிஸ்தானின் சார்பாக முனிபா அலி 17 ஓட்டங்களையும் நைடா தார் 28 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்தார். பாத்திமா சனா அணி தலைவி 13 ஓட்டங்கள், சைட் அரஃப் ஷஹா ஆட்டம் இழக்காது 14 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் மொத்தமாக 8 விக்கெட்டுகளில் 105 ஓட்டங்களை மாத்திரமே பதிவு செய்திருந்தன. இந்திய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் அருந்ததி ரெட்டி 4 பந்து ஓவர்களில் மொத்தமாக 19 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து முக்கியமான 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஸ்ரீயங்கா பட்டீல் சுழற்பந்து வீச்சாளர் 2 விக்கெட்டுகளையும், ரேணுகா சிங், தீப்தி சர்மா, ஆஷா சோபனா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணி சார்பாக பந்து வீச்சில் இந்திய மகளிர் அணிக்கு 106 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வேளையில் ஸ்மிருதி மந்தானா மற்றும் ஷபாலி வர்மா ஆட்டங்கள் நுழைந்து ஸ்மிருதி மந்தானா 7 ஓட்டங்களோடு ஏமாற்றம் அளித்திருந்தார். அதன் பின்னதாக ஜெமிமா ரோட்ரிஜோடு சப்பாலி வர்மா சிறந்த இணைப்பாட்டம் அமைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது விக்கெட்டுக்காக இவர்களுக்கிடையில் 43 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டது. இதில் சப்பாலி வர்மா 35 பந்துகள் 4 ஓட்டம் 3 அடங்கலாக 32 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஜெமிமா ரோட்ரிக் 23 ஓட்டங்களும் ஆட்டமிழந்திருந்தார். ஹர்மன் கிரீட் பவுர் இந்திய அணி தலைவி 24 பந்துகள் 4 ஓட்டம் 1 அடங்கலாக 29 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் காயம் காரணமாக மைதானத்தை விட்டு வெளியேறியிருந்தார். தீப்தி சர்மா 7 ஓட்டங்கள் மற்றும் சஞ்சனா 4 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் 18.5 பந்து வீச்சில் மொத்தமாக 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இந்த போட்டியில் இந்திய மகளிர் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மகளிருக்கான உலகக்கிண்ண போட்டிகளில் முதலாவது வெற்றியை பதிவு செய்திருக்கிறது இன்றைய தினத்தில். பாகிஸ்தான் மகளிர் அணியை பொறுத்தவரையில் பாத்திமா ஷனா 2 விக்கெட்டுகளையும், சாதியா இக்பால் மற்றும் ஒமீமா சோஹைல் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் பாகிஸ்தான் பந்துவீச்சின் சார்பில் வீழ்த்தியிருந்தார்கள். இந்த போட்டியில் சிறப்பாக பந்துவீச்சு செயற்பட்ட இந்திய அணியின் அருந்ததி ரெட்டி இன்றைய போட்டியின் சிறந்த வீராங்கனையாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய மகளிர் அணி இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக 2 போட்டியில் பங்கேற்று ஒரு போட்டியில் வெற்றி, ஒரு போட்டியில் தோல்வி அடங்கலாக 2 புள்ளிகளோடு தசம அடிப்படையில் இப்பொழுது இலங்கையை பின்தள்ளிவிட்டு 4ஆம் இடத்தில் இருக்கிறது. பாகிஸ்தான் மகளிர் அணியை பொறுத்தவரையில் 2 போட்டிகள் பங்கேற்று ஒரு போட்டியில் தோல்வி அடங்கலாக தசம் அடிப்படையில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் ஆஸ்திரேலியா, முதலாம் இடத்தில் நியூசிலாந்து மகளிர் அணிகள் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது புள்ளி பட்டியலில். அடுத்தடுத்த போட்டிகள் இந்திய மகளிர் அணிக்கு கட்டாயமாக வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு விளையாடியதோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.